ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe ennai kathirikkai அல்லது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை வந்து இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் ஆயிலில் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 3 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, காய்ந்த மிளகாய் ஒரு 3லேருந்து ஒரு 5 வரையும் சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 5 வரையும் சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு 2 டீஸ்பூன், கோகோனட் வந்து 1/2 கப், அதாவது துருவிய தேங்காய் 1/2 கப், ஜீரகம் வந்து 1/4 டீஸ்பூன், பெப்பர் வந்து 1/4 டீஸ்பூன், மிளகு 1/4 டீஸ்பூன், கறி லீவ்ஸ் தேவையான அளவுக்கு, சின்ன வெங்காயம் ஒரு 5 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த உள்ள ஸ்டஃபிங் வச்சும் செய்வாங்க, இல்லைன்னா அது கூட குழம்போடு ஊற்றியும் மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. எனக்கு வந்து இதே மாதிரி செஞ்சு தான் பழக்கம். அதனால் நான் இதே மாதிரி ட்ரை பண்ணுறேன். அது மாதிரி நீங்கள் செய்யலாம். உள்ள ஸ்டஃபிங் வைக்காமல் அது மாதிரி செய்யலாம். இது வந்து செம டேஸ்டியாக இருக்கும். அந்த ennai kathirikai kulambu வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மிளகாய் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் கொடுக்கும் காஷ்மீரி சில்லி. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க இன்னும் 2 மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கும். நல்லா வதங்கின பிறகு 1/2 கப் தேங்காய் இருக்குல்ல, அதை வந்து போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு இதை எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஜாரில் மாற்றிட்டு இதை கிரைண்ட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இதை தண்ணி ஊற்றி அரைக்காமல் எடுத்துட்டு கத்திரிக்காயில் இது மாதிரி நடுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கோங்க.
கத்திரிக்காய் நடுக்குள்ளே இதை மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இதே மாதிரி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி தான் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிட்டு நல்லா அமுக்கி விட்டுருங்க, வெளியில் வராது. கத்திரிக்காய் ஒரு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா வெளியில் வராது. நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்தா நல்லாயிருக்கும். நார்மலாகவே புளிக்குழம்புனாலே நல்லெண்ணெய் தான் சேர்த்து பண்ணுவாங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இதே மாதிரி நம்ம வந்து அதில் வந்து குக் பண்ணலாம். இது ஒரு 50% குக் ஆகட்டும். அந்த ஸ்டஃபிங்லாம் வெளியில் வராத அளவுக்கு நீங்கள் வந்து திருப்பி விடுங்க. எல்லா கத்திரிக்காவும் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா திருப்பி விட்டுடுங்க. திருப்பி விட்டுட்டே இருந்தால் தான் நீங்கள் எல்லா கத்திரிக்காவும் வேகும், எல்லா பக்கமும் வேகும். ஒரு 50% குக் ஆன பிறகு ஃபுல்லாக குக் பண்ணிங்கன்னா நீங்கள் குழம்புல போடும்போது குழைந்து போயிடும், ஸ்ப்ளிட் ஆகிடும் கத்திரிக்காய். இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு தோல் வந்து ஒரு ஷைனிங் கொடுக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு 50% குக் பண்ணிக்கோங்க, வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். அதே பேனில் இப்போ வந்துட்டு கடுகு 1/4 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1/4 டீஸ்பூன், வரமிளகாய் 2 3, 2 இல்லை 3 போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வதங்கின பிறகு தக்காளி நல்லா வதங்கின பிறகு நல்லா மேஷ் ஆகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தக்காளி நல்லா வதங்கினா தான் அந்த புளிப்பு சேரும், குழம்போட நல்லா சேரும். நல்லா மேஷ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு வந்து புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணிட்டு ஒரு 200 ml water add பண்ணிக்கோங்க. புளி கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கின பிறகு புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் திக்காக இருந்தால் நீங்கள் வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து சாம்பார் பவுடர் இருக்கு இல்லையா, அதில் 4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் நான்.
ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வாட்டர் தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் வாட்டர், கொஞ்சம் திக்காக இருக்குது. கத்திரிக்காயெலாம் போடணும்ல, அதனால வந்து வாட்டர் ஆட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த ஸ்டஃபிங் அரைச்சி வச்சோம்ல, அது பேலன்ஸ் கொஞ்சம் இருந்தது, அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம வந்து தக்காளி வறுத்து கத்திரிக்காய் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க, இல்லைன்னா வந்து அது உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளில வந்துடும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு மெதுவாக வந்து அதை வந்து பரட்டி விடுங்க. எல்லா பக்கமும் வேகணும் கத்திரிக்காய். அந்த ஸ்டஃபிங்லாம் வெளியில் வராத அளவுக்கு நீங்கள் வந்து திருப்பி விடுங்க. ஸ்டஃபிங்லாம் உள்ளே இருந்து அது அப்படியே அந்த உப்பு காரம் எல்லாத்தையும் இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா இழுத்துரும். அந்த மசாலாவோட அந்த ஸ்டஃபிங்கோட நல்லா கொதித்து வந்த பிறகு ஒரு 10 to 15 minutes நல்லா கொதிக்கணும். நல்லா வேகணும் கத்திரிக்காய். 50% தான் வெந்திருக்கு, ஒரு 50% நல்லா வேகணும். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்க கொதித்த பிறகு. செம டேஸ்டியாக இருக்கும் ரைஸ் கூட சாப்பிட்டா. சூடான சாதத்தோடு போட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வத்தல் இல்லைன்னா உருளைக்கிழங்கு இது மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொதிக்க விடணும். இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா, லாஸ்ட்டாக எண்ணெய் பிரிஞ்சு இந்த வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா கத்திரிக்காவும் நல்லா ஃபுல்லாக குக் ஆயிடுச்சு, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இறக்கிடுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் அந்த அப்படியே பளபளன்னு இருக்கு பாருங்கள் கத்திரிக்காய், இந்த அளவுக்கு இருக்கணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும் எண்ணெய் கத்திரிக்காய்னா. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரொம்ப சேர்க்க வேணாம், உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா பிறகு சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.